ஆகாய தாமரை அருகில் வந்ததே, நாடோடி பாடலில் உருகி நின்றதே. காவல் தன்னை தாண்டியே காதல் துணை வேண்டியே ஆகாய தாமரை அருகில் வந்ததே. நாடோடி பாடலில் உருகி நின்றதே. காவல் தன்னை தாண்டியே காதல் துணை வேண்டியே ஆகாய தாமரை அருகில் வந்ததே. மெல்லிசை பாட்டு முழங்கிட கேட்டு இதயமோ இலகுதா இளமையிலே. உன் மந்திரம் போலே மணிக்குயில் தமிழை இசைக்கிறாய் இழுக்கிறாய் இளவரசே. ஒரு மடமாது இணை பிரியாமல் இருக்குமோ மறக்குமோ? ஒரு பொழுதேனோ அருவியில் மீனும் விலகுமோ பிரியுமோ? என்றும் இந்த லீலையெல்லாம் எல்லை தாண்டி போவது, கைகள் ஏந்தும் வேலையெல்லாம் கண்ணி போக பூவிது. முத்தம் தலைவடித பதித்திட இதயம் சிந்திட புதிய மதுரசம் பிறந்திட ஆகாய தாமரை அருகில் வந்ததே. நாடோடி பாடலில் உருகி நின்றதே. புன்னகை முல்லை புதுவிழி குவளை அழகியே அதரதா அரவிந்த பூ. உன் கண்ணங்கள் ரோஜா கொடியிடி அள்ளி நிறத்திலே நீ ஒரு செவ்வந்தி பூ. செண்பகம் ஒன்று பெண்முகம் கண்டு எனக்கென பிறந்ததோ, குன்றியில் தோன்றும் குறிஞ்சியும் இங்கே குமரியாய் விளக்குதோ. மின்னும் வண்ண பூக்கள் எல்லாம் மாலையாக ஆகலாம், மன்னன் தொட்ட மாலையெல்லாம் நெஞ்சை தொட்டு ஆடலாம். நெஞ்சை தழுவியது துவங்கிட உறவு விலகிட இனிய கவிதைகள் புகழ்ந்திட ஆகாய தாமரை அருகில் வந்ததே. நாடோடி பாடலில் உருகி நின்றதே. காவல் தனி தாண்டியே காதல் துணை வேண்டியே ஆகாய தாமரை அருகில் வந்ததே.
ஏய் கீழையா? வரி குதிரையா?
உங்க அப்பாவோட குதிரை.
அப்பா வீட்டு குதிரையா?
ஹலோ, நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆ நல்லா இருக்கும் அக்கா.
பெட்டிக்காரே நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும் அக்கா.
ஆர்டர்காரே நல்லா இருக்கீங்களா? மிருதங்கக்காரே நல்லா இருக்கீங்களா? தாளக்கார தம்பி நல்லா இருக்கீங்க? ஊர் மக்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்க. மைக் செட்டுக்காரே நல்லா இருக்கீங்க. சரிங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க. வந்தமா சுள்ளு சுருக்குன்னு போட்டோமா போனோமான்னு இருக்கணும் இல்லையா?
இவ இவ்வளோ நேரம் தூங்கி தானே இருந்தேன். ஆ பிள்ளைய பார்த்தோன்னே அது கையை காட்டுற. ஆ
இங்க பாரு, இப்படி காமிச்சிட்டு படுத்தானே இறங்கிட்டு வந்து கடிச்சிருவேன். ஒழுங்கா எந்திரிச்சணும். எது மாட்டுதோ அதை கடிச்சிருவேன்ப்பா.
மாஸ் மணி welcome to.
ஆமா ஆமா, mass Mani welcome to Ponnamaravathi.
ஆ
ஆ, எனக்காக இரநூறுவா அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆ அன்பளிப்பு அளித்த அண்ணா அவர்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். தாமரை குளமா? சரி சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்லுங்க சார். ஆ நீங்கள் கிடைக்க நீங்கள் சரி சொல்கிறேங்க சொல்கிறேன்.
சரி போலாமா?
ஆ போலாமா? ஐயா அந்த அந்த ஆளுக்கு மருந்து வச்சு கொள்ளுங்கய்யா.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா, ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா, ஏறி நல்லா ஒழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஒரு தானே நானே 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 ஒரு நானே.
ஓடு தானே தானே நன்னே ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா இழந்த பால தொப்பு தாண்டா. ஏ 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 ஜே ஜே ஆக ஜே
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா, என்ன தேய்ச்சி தலை குளிச்சு, ஒன்ன
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமுழுகி
நெஞ்சிலேயே கூடினோமே மாமா, பிரியமான கூடலையே. ஒரு தானே நானே
தானே நன்னே போடு தானே தானே நன்னே. ஏ ஆக ஏ ஆக ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆகா ஏ ஆகா ஏ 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
ஜன்னலை தான் திறந்து வச்சேன் மாமா, சவுக்கலத்தை விரிச்சு வச்சேன். ஜன்னலை தான்
திறந்து வச்சு மாமா சமக்களத்தை விரிச்சு வச்சு
நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சாமத்தில போடு நானே நானே.
போடு தானே நானே தானே நன்னே போடு தானே நானே தானே நன்னே. ஏ ஆகா ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
அப்படி ஒரு சாட்டு முடிஞ்சுச்சு.
ஆமா.
ரெண்டாவது சாட்டுக்கு போலாமா?
ஆ போங்க. கம்மியா இருக்கா?
போலாமாங்க?
ஆ போங்க.
போலாமா?
ஆ ரைடு.
குத்துறேன் குத்துறேன்னு சொன்னீங்களே, குத்தாமலும் போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
அடியே என்னத்த அடியே என்னத்த
பச்சை குத்துறேன் குத்துறேன்னு சொன்னீங்களே, குத்தாமலும் போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
அடியே என்னத்த அடியே என்னத்த. ஏ ஆகா ஏ ஆகா ஏ ஆகா ஏ.
வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொன்னீங்களே, வைக்காமலும் போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
அடியே என்னத்த அடியே என்னத்த.
வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொன்னீங்களே, மலும் போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
அடியேரா ஏ ஆகா ஏ ஆகா.
பாட்டு பாடுறேன்னு சொன்னீங்களே, மாட்டாமலும் போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
அடி என்னத்த அடியே என்னத்த ஏ ஏ ஏ ஏ ஆகா. இல்லே லே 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 புள்ளே ரங்குமா இல்லே லே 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 புள்ளே ரங்குமா இல்லே லே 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 புள்ளே ரங்குமா இல்லே லே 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 புள்ளே ரங்குமா.
பார்த்தாலும் பாப்பனடி பிள்ளை இறங்குமா, நான் பார்த்துக்கிட்டே நிற்பனடி பிள்ளை இறங்குமா.
ஆத்தாளு பெடடி புள்ளே ரங்குமா அச்சுக்கிட்டே பெடடி புள்ளே ரங்குமா.
தில்லேலேலேலேலோ பிள்ளை இறங்குமா, தில்லேலேலேலேலோ பிள்ளை இறங்குமா.
ஆஹா அடி வாழ மரத்தடியில் பிள்ளை இறங்குமா அடி வைக்கப்பட்டு ஆக்கலாமா பிள்ளை இறங்குமா.
ஊருக்கு மேப்புறமா பிள்ளை இறங்குமா, அடி வெள்ளக்கார பள்ளிக்கூடம் பிள்ளை இறங்குமா. ஊருக்கு மேப்புறமா பிள்ளை இறங்குமா, வெள்ளக்கார பள்ளிக்கூடம் பிள்ளை இறங்குமா. அடி தில்லேலேலேலேலோ பிள்ளை இறங்குமா.
இல்ல லே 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 புள்ளை இறங்குமா இல்ல லே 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 புள்ளை இறங்குமா இல்ல லே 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 புள்ளை இறங்குமா. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஜே ஆகா ஜே ஆகா ஏ. ஆல மரத்தடியில் புள்ளை இறங்குமா
ஊஞ்சல் கட்டி ஆட்டுவோமா பிள்ளை இறங்குமா, அடி ஆலா மரத்தடியில பிள்ளை இறங்குமா.
அடி ஊஞ்சல் கட்டி ஆடலாமா பிள்ளை இறங்குமா.
தில்லேலேலேலேலோ பிள்ளை இறங்குமா, அடி தில்லேலேலேலேலோ பிள்ளை இறங்குமா.
ஏ ஆ ஏ ஆ ஏ.
அப்படி ரெண்டு சாட்டு முடிஞ்சுங்க.
எங்க இவ்வளவு நேரம் ஆளை இவ்வளவு நேரம் ஆளை காணுமே.
ஆமா,
ஒண்ணு பொண்ணு கடிக்க போனியா? ஆனா
இழுத்து லைவா போயிடலாமா?
ஆனா மலையாண்டி
எல்லாரிசி ஓவியமே மச்சான்.
ஆனா மலையாண்டி அண்ணா அவர்கள் எம்ஜிஆர் பாடலை பாட சொல்லி ஐம்பது செல்வங்களை அன்பளிப்பாக அளித்துள்ள அண்ணா அவர்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். கண்டிப்பா பாடுறோம்னே.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஆ பாடுங்க பாடுங்க.
எலரசி ஓவியமே மச்சான், எனக்கு ஏத்த சித்திரமே, சித்திரத்தை நம்பி எல்லாம் நானும் முத்திரைய பதிச்சேனையா. எலரசி ஓவியமே மச்சான், எனக்கு
ஏலரிசி ஓவியமே மச்சான் எனக்கு ஏத்த சித்திரமே, சித்திரத்தை விட்டு புட்டு மச்சான் முத்திரைய பதிக்க போறே. ஏய் ஆகா ஏய் ஆகா ஏய் ஆகா ஏய் ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏலரிசி ஓவியமே மச்சான். ஏய் ஆகா. ஏய் நீ என்ன சரக்கு தாயா குடிச்ச?
அப்படி குடிச்சு புட்டு வந்து உட்காந்து கும்மாள் அடிக்கிறீங்க, என்னன்றது. சரிப்பா சரிப்பா, நீ உட்காந்து நாடகத்துக்கு எடுக்காம பார்த்தா சரி.
ஆ
ஏங்க இப்படிலாம் இருந்தாலும் உங்ககிட்ட ஆடி வரணும் இல்லையா?
ஆமா ஆ ஆமா ஆடி வாங்க.
ஆடி வந்துருவோமா?
ஆ வந்துருங்க.
போயிடலாமா?
ஆமா.
மஜாவா எனக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ரோஜாவா படுத்துக்குவேன் ஓ மடி, நான் சும்மா மாட்டாமா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சி.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆஹா.
உங்ககிட்ட வந்துட்டேன். அடுத்து
அது என்ன பாட்டு முழுசா சொல்லு. தெப்ப கோலத்துக்குள்ளே மாமா நீ
பொன்னம்பட்டி மணி அண்ணாவுக்கு ரொம்ப நன்றி, அன்பளிப்பு கொடுத்துருக்காருங்க.
அந்த பாட்டா?
ஆ உங்க வீட்டு மணிதான், உன் மணி அடிக்கிட்டு உட்காரு பேசாம. அப்புறம் மிருதங்கக்காரே உங்ககிட்ட வந்துடவா?
சரி பாடுவோம் பாடுவோம் பாடுவோம்.
பஞ்சவர்ண நீ பச்சை கிளி, மாமாவுக்கு நீ புட்ட கிளி, நான் தான் உனக்கு பாகுபலி, நான் ஒன்னா சேர்ந்தாளைக்கு தீபாவளி, பஞ்சமணி கூலி நான் மறைச்சு போடுவேன் கூலி, தீபாவளிக்கு வாங்கி கொடுத்த புடவை புடவை கட்டி விட எப்போ என்ன விடுவேன்.
ஆகா ஜெய் ஆஹா ஆ புடவை அப்படிவே தீபாவளிக்கு வாங்கி தந்த புடவை ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஜெய். இந்த பாட்டெல்லாம் நான் கேட்டதே இல்லையா? ஏ ஏயா நீ வேற.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி கொட்டாம்பூச்சிடி நான் கொட்டாம்பூச்சிடி.
பல்ல பல்லன்னு சொல்லிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமன் முன்னாடி. அழகே அழகே உன்னை ஆட்டியாக்கவா. ஜெய்.
பத்து ரூபா தாரே ஒரு உதட்டு முட்டமும் தாரே, பத்து மணிக்கு மேல நீ வெத்தலை கட்டுவாயா?
பத்து ரூபாய தாரே ஒரு பதுக்கு சங்கிலி தாரே, பத்திக்கிட்டு வாடி நம்ம உட பக்கம் போவோம். ஜெய் ஜெய். ஆகா. ஏ ஆடுறா ஆடுறா போடா, ஆடுறா போடா, ஆடுறா போடா.
மைக் செட்டுக்காரே
ஏய் ஏய் அம்மா தாளக்காரன் உன் கூட ஆடுறானா?
அப்படியா?
ஆ அவன் அவன்கிட்ட ஆடி நீ ஜெயிக்கணும் இப்ப.
வா வா, ஆடிதான் பாத்துருவோம். வாடா வாடா தம்பி.
ஏ ஆடுறா. ஆ ஒரு பாட்டு, ஆ ஒரு பாட்டு பாடு.
எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது.